13.4 மில்லியன் செலவில் சவுக்கடி A.O.G தேவாலய வீதிக்கான கொங்கிரீட்டிடும் பணிகள் ஆரம்பம்.
கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சின் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் ஏறாவூர்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட 340 மீட்டர் நீளமான சவுக்கடி
A.O.G தேவாலய வீதிக்கான
கொங்கிரீட்டிடும் பணிகள் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பிரதம பொருளாளர் ஆறுமுகம் தேவராஜ் மற்றும் Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு இணைந்து இன்று ஆரம்பித்து வைத்திருந்தனர். மேற்படி வீதியானது மீன்பிடி மற்றும் தேவாலயத்திற்கான பிரதான போக்குவரத்து பாதையாக காணப்படுகின்ற போதிலும் குறித்த வீதியானது செப்பனிடப்படாமையினால் அப்பிரதேச மீனவர்கள் தாம் பாரிய அசௌகரியங்களை எதிர்நோக்குவதாக ராஜாங்க அமைச்சருக்கு முன்வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் மேற்படி வீதியானது கிராமிய வீதிகள் ராஜாங்க அமைச்சின் 13.4 மில்லியன் செலவில் செப்பனிடப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். குறித்த நிகழ்வில் ஏறாவூர்பற்று பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் வினோத், Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் முக்கியஸ்தர்கள், உறுப்பினர்கள் மற்றும் கிராம உத்தியோகஸ்தர், கிராம அபிவிருத்தி சங்க தலைவர், நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.